டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா 35. யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கிமுடைய நாட்களில் ஆண்டவரிடமிருந்து எரேமியாவுக்கு அருளப்பட்ட வாக்கு. நீ ரேகாபு குடியிருப்புக்கு செல், அவர்களோடு பேசி ஆண்டவரின் இல்லத்திலுள்ள அறைகளுள் ஒன்றுக்கு அவர்களை அழைத்து வா. அங்கே அவர்கள் பருகிட திராட்சை ரசம் கொடு. அவ்வாறே அபட்சனியாவின் பேரனும் மற்றோர் எரேமியாவின் மகனுமான யாசனியாவையும் அவருடைய சகோதரரையும் புதல்வர் எல்லோரையும் ரேகாபு வீட்டார் அனைவரையும் நான் அழைத்து கடவுளின் அடியவரான இக்தலியாவின் மகன் ஆனானுடைய புதல்வரின் அறைக்கு கூட்டி வந்தேன். அந்த அறை ஆண்டவரின் இல்லத்தில் தலைவர்களின் அறைக்கு அருகில் சல்லூம் மகனும் வாயில் காவலருமான மாசேயாவின் அறைக்கு மேல் இருந்தது. நான் திராட்சை ரசம் நிறைந்த பாத்திரங்களையும் கிண்ணங்களையும் ரேகாபு வீட்டாரின் மக்கள் முன் வைத்து அவர்களை நோக்கி, திராட்சை ரசம் பருகுங்கள் என்றேன். அவர்களோ, நாங்கள் திராட்சை ரசம் பருக மாட்டோம். ஏனெனில் ரேகாபின் மகனும் எங்கள் மூதாதையுமான யோனதாபு எங்களுக்கு கொடுத்துள்ள கட்டளையாவது, நீங்களோ உங்கள் மக்களோ என்றுமே திராட்சை ரசம் பருகலாகாது. வீடு கட்டிக்கொள்ளவோ விதை விதைக்கவோ திராட்சை தோட்டம் நடவோ அதை உடைமையாக்கி கொள்ளவோ கூடாது. மாறாக நீங்கள் தங்கியிருக்கும் இந்நிலத்தின் கண் நெடுநாள் வாழும் பொருட்டு உங்கள் வாழ்நாள் முழுவதும் கூடாரங்களில் குடியிருங்கள். ஆகையால் ரேகாபின் மகனும் எங்கள் மூதாதையுமான யோனதாபு எங்களுக்கு கட்டளையிட்டுள்ள எல்லாவற்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து வருகிறோம். அதன்படி நாங்களும் எங்கள் மனைவியர், புதல்வர், புதல்வியர் ஆகிய எல்லோருமே எங்கள் வாழ்நாள் முழுவதும் திராட்சை ரசம் பருகியதும் இல்லை, குடியிருக்க வீடுகள் கட்டி கொண்டதும் இல்லை. எங்களுக்காக திராட்சை தோட்டமோ வயலோ விதையோ எதுவுமே கிடையாது. கூடாரங்களில்தான் நாங்கள் குடியிருக்கிறோம். எங்கள் மூதாதையான யோனதாபு எங்களுக்கு கட்டளையிட்டுள்ள அனைத்துக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறோம். ஆனால் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் இந்நாட்டின் மீது படையெடுத்து வந்தபொழுது, வாருங்கள், கல்தேயர் படைக்கும் சிரியர் படைக்கும் தப்பித்து கொள்ளுமாறு எருசலேமுக்கு ஓடிப்போவோம் என்று நாங்கள் சொன்னோம். இவ்வாறு எருசலேமில் நாங்கள் தங்கி வாழ்கிறோம் என்றனர். பின்னர் ஆண்டவரின் வாக்கு எரேமியாவுக்கு அருளப்பட்டது. இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீ போய் யூதா மக்களையும் எருசலேம் குடிகளையும் பார்த்து, நீங்கள் என் அறிவுரையை ஏற்று என் சொற்களுக்கு கீழ்ப்படிய மாட்டீர்களா என்று கேள் என்கிறார் ஆண்டவர். திராட்சை ரசம் பருக வேண்டாம் என்று ரேகாபின் மகன் யோனதாபு தம் வீட்டாருக்கு கொடுத்திருந்த கட்டளை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று வரை அவர்கள் திராட்சை ரசம் பருகுவது கிடையாது. இவ்வாறு தங்கள் மூதாதையின் கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து வருகிறார்கள். நானோ உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியும் நீங்கள் எனக்கு செவிசாய்க்கவில்லை. இறைவாக்கினரான என் ஊழியர் அனைவரையும் நான் உங்களிடம் மீண்டும் மீண்டும் அனுப்பி வைத்தேன். இப்பொழுது நீங்கள் அனைவரும் உங்கள் தீய வழியினின்று திரும்பி வாருங்கள். உங்கள் செயல்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். வேற்று தெய்வங்களை நாடி சென்று அவற்றை வழிபடாதீர்கள். அப்படியானால் உங்களுக்கும் உங்கள் மூதாதையருக்கும் நான் கொடுத்துள்ள நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள் என்று அவர்களை சொல்ல வைத்தேன். நீங்களோ எனக்கு செவிசாய்க்கவும் இல்லை, கீழ்ப்படியவும் இல்லை. ரேகாபின் மகனான யோனதாபின் மக்கள் தம் மூதாதையின் கட்டளையை கடைபிடித்து வருகிறார்கள்.
இம்மக்களோ எனக்கு கீழ்ப்படியவில்லை. எனவே இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இதோ, நான் எச்சரித்திருந்த எல்லா தீங்குகளுக்கும் யூதாவுக்கும் எருசலேமின் அனைத்து குடிகளுக்கும் நேரிடச் செய்வேன். ஏனெனில் நான் அவர்களோடு பேசி இருந்தும் அவர்கள் எனக்கு செவி சாய்க்கவில்லை. நான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தும் அவர்கள் எனக்கு மறுமொழி கூறவில்லை. ரேகாபின் வீட்டாரிடம் எரேமியா கூறியது: இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீங்கள் உங்கள் மூதாதையாம் யோனதாபின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்றி அவர் உங்களுக்கு கொடுத்திருந்த அறிவுரை அனைத்தையும் கடைபிடித்து வந்துள்ளீர்கள். ஆதலால் இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது: என் திருமுன் என்றும் பணிவிடை புரியத்தக்க ஒருவன் ரேகாபின் மகன் யோனதாபுக்கு இல்லாமல் போகான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.